நாங்கள் பெரியநாயக்கன்பாளையம் பேரூராட்சியில் வேலை செஞ்சிட்ருக்கோம். நாங்கள் இங்கே வந்து மொத்தம் 18 வார்டு இருக்குது. 18 வார்டில் வந்து மொத்தம் 3 செக்ரிகேஷன் பாயிண்ட், பிரிக்கிற பாயிண்ட் இருக்குது. அந்த 3 பாயிண்டில் வந்து மக்கும் குப்பை, மக்காத குப்பைன்னு தனித்தனியாக அங்கேயே பிரித்து அங்கேருந்து பேட்ரி வண்டி மூலியமாக இங்கே எங்களுக்கு வந்து எல்லா பாயிண்ட்லேருந்து இங்கே வந்துடும். எங்களுக்கு குப்பைகள்லாம் இங்கே வந்துடும். இங்கே வந்த பின்னாடி நாங்கள் வந்து இங்கே மக்கும் குப்பையை இந்த மாதிரி இது பண்ணி பிரித்து எங்களுக்கு தனியாக ஆளுங்க இருக்காங்க. அவங்க ஒரு 10 பேர் இருக்காங்க. 10 பேர் வந்து நல்ல பாதுகாப்பு உபகரணங்கள்லாம் வச்சுருக்காங்க. க்ளவுஸு அந்த மாதிரியெல்லாம் வச்சு நாங்கள் அவங்களுக்கு இதான பாதுகாப்பு முறையில் நாங்கள் பிரித்து வேலை செஞ்சிட்ருக்கோம். இது வந்து நாங்கள் அட்டி மாதிரி போடுவோம், மாலுன்னு சொல்லுவாங்க. அது வந்து பண்ணிட்டுருக்கோம். அது போட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து ஒரு 30லேருந்து 35 நாளுக்குள்ளே போடுவோம். அதுக்கப்புறம் அதை வந்து திருப்பி போடுவோம். இப்போ இது பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி இப்போ 50 டேஸ் கழித்து எங்களுக்கு இந்த ஸ்டேஜில் வந்துடும் உரம். இந்த இதில் இந்த மாதிரி நாங்கள் வந்து தனியாக எடுத்து குட்டு பண்ணி வச்சுட்டு இதிலிருந்து தான் நாங்கள் வந்து ஜலிப்போம். ஜலிக்கிற மிஷின் இது. ஜலிச்சு இந்த மாதிரி உரம் இந்த ஸ்டேஜில் வந்துடும். இதிலிருந்து நாங்கள் வந்து டம்ப் பண்ணி வச்சுக்குவோம். அதை வந்து கிலோ வந்து 5 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். கிலோ 5 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம திருப்பி போட்டோம் இல்லைங்க, அது வந்து நம்ம இந்த விவசாயிகளை வந்து அவங்க அப்படியே அப்படியே எடுத்துகிட்டு போய்க்குவாங்க. அவங்களே ஒரு இப்போ பார்த்திங்கன்னா டன்னு கணக்கில் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால் நாங்கள் வந்து ஜலிக்கிற கொடுக்க மாட்டோம். அவங்க வந்து அப்படியே எடுக்கிறனால அந்த சத்துக்களை நிறையா அவங்களுக்கு தேவைப்படும். அதனால் அந்த மாதிரி அப்படியே எடுத்துகிட்டு போய்க்குவாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கவர் தனியாக பிரிச்சுட்டுருக்கோம். அது வந்து ரீசைக்கிள் பண்ணுற கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே, பால் கவருங்க, அட்டை, அந்த நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் ரீசைக்கிள் பண்ண முடியாத இடத்துல பண்ணி அதை அங்கங்கே எந்தெந்த குடோனுக்கு போகணுமோ அங்கங்கே கொண்டு போய் இது பண்ணிடுவாங்க, ரீசைக்கிள் பண்ணிடுவாங்க. ரீசைக்கிள் பண்ண முடியாததை நான் என்ன பண்ணுவாங்கன்னா டால்மியா சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு கொண்டு போய் கொடுத்துருவாங்க, சிமெண்ட்டோட குடோனுக்கு. ரெண்டாவது இந்த மக்கும் குப்பைக்கு வந்து நாங்கள் அட்டி போடும்போது ஒரு அட்டி வந்து வருதுன்னா 1 டேஸில் வந்துடும். 1 டே 1 or 2 டேஸில் வந்துடும். ஒரு இது போட்டோம்னா அந்த 1 or 2 days முடிஞ்சதுக்கப்புறம் இஎம் சொல்யூஷன் ஒன்று, ரெண்டாவது அவர் லைஃப்னு சொல்லிட்டு இந்த ஒரு ப்ராடக்ட்டு, 2 ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறோம். இது எதுக்கு அப்படின்னா இது வந்து சீக்கிரமாக மக்கும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக இந்த ரெண்டோட இது யூஸ் பண்ணுறோம். இந்த மக்கும் குப்பையில் வந்து கொஞ்சம் இதை 1 2 பிளாஸ்டிக் வரும். அந்த இப்போ அதையும் வந்து ஃபில்டர் பண்ணி தான் நாங்கள் வந்து அட்டிக்கே போடுவோம். ஏன்னா அப்படியே போட்டோம்னா பிளாஸ்டிக்கெல்லாம் இதாகிடுது. நாங்கள் ஃபுல்லாமே பிரித்து நல்லாமே தரம் பிரித்து தான் நாங்கள் இது பண்ணுவோம். போட்ட பின்னாடி தான் இப்போ விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு உரம் வந்து நல்ல இயற்கையான முறையில் உரம் தயாரிக்கிறோம்.
எந்த ஒரு இது இல்லாமல் தெரு ஒவ்வொரு வீடு வைஸாக தெரு வைஸாக நம்ம விழிப்புணர்வு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி நீங்களே பிரித்து கொடுங்க. இப்போ ஆளு வந்து பிரிக்கிறாங்க, நீங்களும் கொஞ்சம் பிரித்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் வேலையும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மக்கும் குப்பை வந்துடும் பொதுவாக. இப்போ நம்ம பார்த்தா பெரிய பெரிய காய்கறி எல்லாம் வரும், அதெல்லாம் வந்து போட்டோம்னா அப்படியே போட்டோம்னா நம்மளுக்கு வந்து மக்காது, சீக்கிரம் சீக்கிரம் மக்காது. ரெண்டாவது அதுலேருந்து டைம் வந்து டிலே பண்ணும் மக்கறக்கு. நம்ம அது என்ன பண்ணுவோம்னா அரைக்கிற மிஷின் தனியாக இருக்குது நம்மக்கிட்ட. இப்போ வந்து பெரிய பெரிய காய்கறிகளெல்லாம் இந்த மாதிரி நல்லா தூள் தூளாக வர மாதிரி அரைச்சிருவோம். ஏன்னா பெரிய பெரிய காய்கறிகளெல்லாம் போட்டால் அப்படியே மக்காது. அதனால் நம்ம இந்த மாதிரி அரைச்சி போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் மக்கும் தன்மையாக இருக்குங்கிறதுனால அரைச்சி போடுறோம். இப்போ 5 ரூபாய்க்கு கொடுக்குறது ரொம்ப மலிவான விலை தான். அதனால் வந்து பெரும்பாலான விவசாயிகள் வந்து நம்மக்கிட்ட நிறையவே வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு 2-3 கஸ்டமராச்சும் வந்துடுவாங்க வாங்குறதுக்கு. அதனால் அவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. 2-3 ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிற உரம் வாங்கிட்டு போகிற கஸ்டமர்ஸ் எல்லாமே நல்லா பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் கொடுக்குறாங்க. உரம் வந்து நல்லா சேல் ஆகுது, உங்களுக்கு வந்து செடியெல்லாம் நல்லா க்ரோத் ஆகுது, வளருது அப்படின்னு. ஏன்னா ஒரு நாளைக்கு நம்மளுக்கு 3லேருந்து 3.5 டன்னு சாலிடாக வந்துடும். நம்மளுக்கு மார்க்கெட்டு வேஸ்ட்டு, கடை வேஸ்ட்டு அண்டு வீட்டு வேஸ்ட்டு, இந்த மூணுமே வந்துடும். நம்மளுக்கு ஒரு நாளைக்கு 3லேருந்து 3.5 டன்னு வாக்க வந்துடும். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த அளவுக்கு பண்ணுறோம் முயற்சி எடுத்து, நம்ம பெரியநாயக்கன்பாளையம் பேரூராட்சி இந்த அளவுக்கு முயற்சி எடுத்து நம்ம இந்த அளவுக்கு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இயற்கை மக்கும் குப்பை தனியாக, மக்காத குப்பை தனியாக பிரித்து அதிலிருந்து வர்ற ஒரு நமக்கு ஒரு நம்மளே மறுசுழற்சி பயன்படுத்தி நம்மளே யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் இப்போ இயற்கை உரம் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இப்போ அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தவங்க வீட்லேயுமே நீங்களுமே நீங்கள் மக்கும் குப்பை மக்காத குப்பை தனித்தனியாக பிரித்து கொடுக்குறதுமே இப்போ ப்ளஸ் நீங்களும் மக்கும் குப்பையை வச்சு நீங்களும் உரம் தயாரிக்கலாம். வீட்டில் தயாரித்து நீங்களும் பார்க்கலாம், டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதுக்குண்டான ஐடியா எதுவும் இருந்தால் கூட நாங்கள் கொடுப்போம், எங்கேகிட்ட வந்து கேட்டோம்.